வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று வாங்க என்னென்னு பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல செந்தில் எக்ஸாம் எழுத போகிறார் என்கின்ற விஷயம் பாண்டியனுக்கு தெரிந்துவிட்டது. ஆனாலும் செந்தில் அங்கு பாஸ் பண்ண போகிறார் என்ற நினைப்புல பாண்டியன் போயிட்டு வா என்று பெர்மிஷன் கொடுத்து விடுகிறார். பிறகு மீனாவை ஆபீஸ்ல விட்டுட்டு செந்தில் கடைக்கு போவதற்கு இருவரும் சேர்ந்து பைக்கில் போகிறார்கள். அப்பொழுது தினமும் நான் ஆபீஸுக்கு போயிட்டு வருவதற்கு டூ வீலர் இருந்தால் நன்றாக இருக்கும், அதனால மாமாவிடம் சொல்லி பெர்மிஷன் வாங்க வேண்டும் என்று மீனா சொல்கிறார். இதற்கு எதுவும் சொல்லாமல் செந்தில் எதையோ யோசித்துக் கொண்டே வருகிறார். அடுத்ததாக மீனா, மாமா சம்மதிக்க மாட்டார் என்று நினைக்கிறீர்களா? மகனுக்குத்தான் மாமா நோ சொல்லுவார், மருமகளுக்கெல்லாம் ஈஸியாக எஸ் சொல்லிவிடுவார் என்று சொல்கிறார். எப்படி ராஜி டியூஷன் எடுப்பதற்கு மாமாவிடம் நைஸாக பேசி பெர்மிஷன் வாங்கினாரோ அதே மாதிரி நானும் டூ வீலர் வாங்க போவதற்கு மாமாவிடம் பெர்மிஷன் வாங்கி விடுவேன் என்று சொல்கிறார். ஆனால் இவ்வளவு பேசியும் செந்தில் எதுவும் பதில் சொல்லாமல் யோசித்துக் கொண்டே வருகிறார். பிறகு மீனா, நான் என்ன சொன்னேன்னு கூட காது கொடுத்து கேட்கவில்லையா என்று கேட்கிறார். அதற்கு செந்தில், நாளைக்கு எழுத போற எக்ஸாமுக்காக இரவும் காலையிலே எழுந்து படித்ததை கொஞ்சம் நினைவுபடுத்தி வந்தேன், அதனால நீ என்ன சொன்னேன்னு கவனிக்கவில்லை என்று சொல்கிறார். இப்படி இவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது பாண்டியன் செந்திலுக்கு போன் பண்ணுகிறார். கடைக்கு எவ்வளவு நேரமாகியும் எனினும் வரவில்லை என்று கேட்கிறார். உடனே செந்தில், மீனாவை ஆபீஸில் விட்டுட்டு கொஞ்சம் பேசிட்டு இருந்தேன் என்று சொல்கிறார். அதற்கு பாண்டியன், அந்த பிள்ளையிடம் வீட்டில் தான் பேசுகிறாய், இப்பொழுது என்ன பேச்சு வேண்டியிருக்கு, கடையில் அவ்வளவு வேலை இருக்கு, சீக்கிரமா வா என்று திட்டி போனை வைக்கிறார். உடனே செந்தில் பயந்து போய் கடைக்கு போய் விடுகிறார். இதற்கிடையில் மீனா எக்ஸாம் எழுத போகும் பொழுது பெர்ஃபெக்டா ட்ரெஸ் போட்டு போகணும் என்று சில அறிவுரைகளை கொடுக்கிறார். அதற்காக ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கிக்கோ என்று சில டிப்ஸுகளையும் கொடுத்து விடுகிறார். இதனால் ஒரு ட்ரெஸ் வாங்க வேண்டும் என்பதற்காக செந்தில் தயக்கத்துடன் பாண்டியனிடம் பணம் கேட்கிறார். உடனே பாண்டியன், உனக்கு எதுக்கு பணம் என்று கேட்கும் பொழுது ட்ரெஸ் வாங்க வேண்டும் எக்ஸாம் எழுதுவதற்கு என்று சொல்கிறார். எக்ஸாம் எழுத போவதற்கெல்லாம் புது ட்ரெஸ் போடணும்னு அவசியம் இல்லை, இருக்கிற ட்ரெஸ்ஸில் ஏதாவது ஒன்று போட்டுட்டு போ என்று சொல்லி செந்திலின் சின்ன சின்ன ஆசையை கூட நிராகரித்து விடுகிறார். இந்த விஷயம் பழனிசாமி மூலம் மீனாவுக்கு தெரிந்து விடுகிறது. உடனே ஆபீஸ் விட்டு மீனா தனியாக வரும் பொழுது ஒரு ட்ரெஸ் எடுக்க கூட பையனுக்கு உரிமை இல்லையா, அதுக்கும் யாராவது நோ சொல்வார்களா என்று பாண்டியன் சொன்னதை நினைத்து புலம்பி, இந்த குடும்பத்துக்கு மீனா யாரு என்று தெரியவில்லை, மொத்த பேருக்கும் சேர்ந்து பொங்கல் வைக்க வேண்டும், அப்பொழுதுதான் சரிப்பட்டு வருவாங்க என்று புலம்பிக் கொண்டே போகிறார். மீனா தனியாக புலம்பிக் கொண்டு போவதை கதிர் பார்த்து அண்ணி என்று கூப்பிடுகிறார். ஆனால் கதிர் கூப்பிடுவதையும் கண்டுகொள்ளாமல் மீனா யோசித்துக் கொண்டே போகும்போது கதிர் வழிமறுத்து, என்னாச்சு, கூப்பிட்டது கூட கேட்காம போய்விட்டீர்கள் என்று சொல்கிறார். அப்பொழுது மீனா, உனக்கு ஏதாவது வேலை இருக்கிறதா என்று கேட்கிறார். அதற்கு கதிர், அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, சும்மா ஃப்ரெண்ட்ஸை பார்க்கலாம் என்று போறேன் என்று சொல்கிறார். உடனே மீனா, அப்படி என்றால் என்னுடன் வா என்று அண்ணி என்கின்ற முறையில் அதிகாரம் பண்ணி கதிரை ரெஸ் கடைக்கு கூட்டிட்டு போகிறார். அங்கு மொத்த கடையும் திருப்பி போடும் விதமாக செந்திலுக்கு பார்த்து பார்த்து ரெஸ் எடுத்துக் கொண்டிருக்கிறார். இதை பார்த்து கதிர் தலையில கையை வைத்து உட்கார்ந்து விட்டு புது ரெஸ் வாங்கி செந்திலுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்து எக்ஸாமுக்கு மீனா கூட்டிட்டு போக போகிறார். ஸோ யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.